இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள். Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இமேஜினில் எப்படி ஒரு லேண்ட்ஸ்கேப் வரைகிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வந்து என்ன மாதிரி லேண்ட்ஸ்கேப் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனை பண்ணிக்கிட்டு அதை வந்து மனசில் நிறுத்திக்கோங்க அந்த காட்சியை. இப்போது நம்ம மனசில் நிறுத்தப்பட்ட அந்த காட்சியை வந்து நம்ம பேப்பரில் எடுக்க ட்ரை பண்ணலாம். அதற்கு நம்மளுக்கு லைன் தான் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா நம்ம என்ன யோசிச்சு வச்சுருக்கோம் அப்படிங்கிறத டிராயிங் மூலமாக தான் நம்ம வெளிக்காட்ட முடியும். அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த காட்சியை உள் உள்ளே நம்ம நினச்ச காட்சியை வெளியில் பார்க்குறதுக்காக நம்ம ரஃப்பாக ஒரு டிராயிங் போட்டுக்கலாம். இப்போது ஐ லெவல் பிரித்ததுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் வீடு, அதுக்கப்புறம் வீட்டை சுற்றிலும் ஃபுல்லாகவே மரங்கள், நிறைய மரங்கள் அடர்த்தியாக இருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கலாம். மேலே வானம், கீழே வந்து நிறைய பூத்தோட்டம், பூக்கொல்லை இருக்கிற மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். இந்த பூ கொல்லைங்கிறதெல்லாம் நம்ம டீட்டெயிலெலாம் வரைய போகிறதில்ல. ஏன்னா நம்ம பண்ண போகிறது வந்து ஸ்ப்ரெட்டட் ஒர்க்காக தான் செய்ய போகிறோம். அதனால் இமேஜினில் லைட்டாக கீ ஸ்கெட்சுக்கு அது நம்மளுக்கு இமேஜின் இருக்கு பட்சத்தில் கீ ஸ்கெட்சாக இதில் போட்டுக்கிட்டால் போதுமானது. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம கீ ஸ்கெட்ச் வரைஞ்சிக்கிட்டதுக்கப்புறம் அடுத்தது நம்ம ஒரு கேன்சன் ஷீட்டில் வாட்டர் கலர் தான் செய்ய போகிறோம். இந்த கேன்சன் ஷீட்டில் அதுக்கான ரஃப்பாக ஒரு டிராயிங் போட்டுக்கலாம். இந்த டிராயிங் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட மாதிரி நம்ம இமேஜினை எடுக்கிறதுக்கு போட்டோம் இல்லையா டிராயிங், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சிங்கிள் லைன் மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா வாட்டர் கலர் வச்சதுக்கப்புறம் இந்த லைன்ஸ் எல்லாம் தெரியக்கூடாது. அதனால நம்ம முடிஞ்ச அளவு சிங்கிள் லைன் போட்டு டிராயிங் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ டிராயிங் எங்கே தேவையோ அதை போட்டுட்டு அடுத்தது ஃபுல்லாகவே நான் என்ன பண்ணுறேன்னா ஸ்கை பகுதியில் வாட்டர் அப்ளை பண்ணிடுறேன். இந்த வாட்டர் வந்து பேப்பரில் வந்து திட்டு திட்டாலாம் வைக்கல, ஃபுல்லாகவே படர்ற மாதிரி தான் நான் பேப்பர் நினச்சி ஃபுல்லாகவே வாட்டர் அப்ளை பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த அப்ளை பண்ண வாட்டரில் நான் வந்து ஸ்கைக்கான கலரை எடுத்து நான் அப்ளை பண்ணுறேன். இப்போ அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு போர்டு வந்து ஈரமாக இருக்குது, ஈரப்பசம் அப்படியே இருக்குது அப்படிங்கிறதுனாலயே நம்ம வைக்கிற கலர் வந்து ஸ்ப்ரெட் ஆகி போகுது. இப்போ இந்த ஸ்ப்ரெட் ஆகி போகிறது வந்து நம்ம ஆக்சிடெண்ட்டாக போகிறதுன்னு தான் நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். ஆனால் எப்படி வச்சா அது என்ன என்ன மாதிரியெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி ரஃப்பாக வச்சு பார்த்து வச்சு பார்த்து ஓரளவு அதோட அனுமானத்தின் அடிப்படையில் தான் அதை புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி வச்சா இப்படி ஸ்ப்ரெட் ஆகுங்கிறதுக்கு நம்ம கலர் அப்ளை பண்ணுறோம், ஸ்கைக்கான கலர். இப்போது போர்டு வந்து ஈரமாக இருக்கிறதுனால நம்ம ஸ்கைக்கான கலர் வச்சோன்னா அது தானாகவே ஸ்ப்ரெட் ஆகிக்குது.
இப்போது ஸ்கைக்கு தேவையான கலர் நான் வச்சுருக்கிறேன். பத்தலை, நம்ம வச்ச கலர் வந்து ஏற்கனவே போர்டில் தண்ணி இருந்ததுனால கலர் வந்து தண்ணியாகவே போயிருச்சு, கலர் அந்த இடத்துல நிற்கலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் திக்காகவே கலர் எடுத்து டேரெக்டாக பேலட்லேருந்து எடுத்து கூட போர்டில் வச்சுக்கோங்க. அப்போது நீங்கள் ஒப்பேக்காக எடுத்து வச்சா கூட இந்த இடத்துல வந்து வாட்டர் இருக்கிறதுனால அது ஸ்ப்ரெட்டாக தான் மாறும். இப்போது ஸ்கைக்கு ஃபுல்லாகவே நம்ம கலர் வச்சு முடிச்சிருக்கிறோம். வீடுக்கான ஏரியாவை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு கீழே நிலப்பகுதி வர பகுதியிலையும் நம்ம ஃபுல்லாகவே வாட்டர் அப்ளை பண்ணிடுறோம். அப்ளை பண்ணதுக்கப்புறமா நிலப்பகுதிக்கான கலரை எடுத்து நம்ம அந்த பூத்தோட்டம் இருக்கிற மாதிரியான இடத்துக்கு அதுக்கு என்னென்ன கலர் தேவையோ அதை கலந்து வச்சுக்கலாம், அல்லது பேலட்லேருந்து டேரெக்டாகவே நீங்கள் எடுத்து ஒப்பேக்காக கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம சால்ட் எடுத்துக்கலாம். கல் உப்பு இல்லை, தூள் உப்பு தான் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த உப்பை கீழே தரைப்பகுதிக்கு கலர் வச்சோம் இல்லைங்களா, அந்த பகுதியில் தண்ணி நிற்கிது, அதோட கலரும் நிற்கிது. அப்போது அந்த ஈரப்பசம் இருக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் இந்த உப்பு அங்கங்கே தேவையான இடங்களில் தூவி விட்டீங்க அப்படின்னா இது ஒரு விதமான எஃபெக்டை உண்டு பண்ணும். இது என்ன மாதிரி எஃபெக்டை உண்டு பண்ணும் அப்படின்னா, இந்த உப்பு வந்து பக்கத்தில் இருக்கிற ஈரப்பசம் எல்லாத்தையுமே இழுத்துக்கும். இழுத்துக்குச்சு அப்படின்னா அந்த இடத்துல கலரும் இருக்காது, ஒயிட் ஒயிட்டாக ஒவ்வொரு மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி ஒரு எஃபெக்டில் வந்து நிற்கும். இப்போ அந்த மாதிரி சால்ட்டு போட்டு நின்னதுக்கப்புறம் நம்மளுக்கு கலருக்கான டீட்டெயில் தேவையோ எங்கே தேவையோ அந்த இடத்துல ப்ரஷ்ஷை வச்சு மீண்டும் நம்ம டீட்டெயில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ கலர் வச்சாலுமே தண்ணி நிற்கிறதுனால அது வந்து ஸ்ப்ரெட் ஆகி இழுத்துக்கும். இப்போது நான் ஃப்ளவருக்கான கலர்ஸை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு டாட் மட்டும் வச்சுக்கிட்டே போகிறேன். இந்த டாட்டெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா, நான் வைக்கிற மாதிரி வெறும் போர்டில் வச்சோம்னா அது டாட்டாக ஒரே இடத்துல புள்ளியாக நிற்கும். ஆனால் இங்கே கீழே வந்து ஈரப்பசம் அப்படியே இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வைக்கிற அந்த ஒரு டாட் வந்து ஸ்ப்ரெட்டட் ஆகி போய்கிட்டே இருக்குது. இது வந்து ஃப்ளவராக நம்ம இமேஜின் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு தேவையோ அது எல்லா இடத்துலையுமே நான் அந்த மாதிரி பூவுக்கான கலர் எடுத்து டாட் டாட்டாக வச்சுட்டு போயிடுறேன்.
ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுனால நான் வந்து டார்க்கான கலர் எடுத்து வச்சுருந்தேன். நம்மளுக்கு இந்த படத்தோட அந்த எல்லோ பகுதியில் லைட் கலரில் போகுது அப்படின்னாக்கா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு அல்லது எல்லோ ஆரஞ்சு எடுத்து மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல அப்படி வச்சுக்கலாம். அப்போ நம்மளுக்கு வந்து இந்த ஃப்ளவரோட டிஸ்டன்ஸ்லேயே எது பக்கமாக இருக்குது எது தூரமாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாகவே தெரியும். அது வந்து கலர் வேரியேஷனில் தான்.
இப்போ நம்ம ஃப்ளவருக்கான ஏரியாவை ஃபுல்லாகவே கவர் பண்ணி கலர் வச்சிட்டோம். அடுத்தது க்ரீனோட டார்க் பகுதியை வந்து நான் எடுத்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டதுக்கப்புறமா வீடு டிராயிங் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த டிராயிங் மட்டும் விட்டுட்டு வீட்டுக்கு பின்னாடி உள்ள இடத்துல மரங்கள் வந்து நிறைய இருக்கிற மாதிரியான நம்ம கலர்ஸ் அங்கே வைக்கலாம். இப்போது வீடை மட்டும் நம்ம ஃப்ரண்ட்டில் விட்டுட்டு மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம லாங் டிஸ்டன்ஸில் மரங்கள் இருக்கிற மாதிரி கலரை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரே டார்க் க்ரீன் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த க்ரீனில் கூட நீங்கள் லைட்டு டார்க், அதாவது லாங்கில் உள்ளதுக்கு ஏற்ற மாதிரியான லைட்டு டார்க் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நான் இங்கே அப்ளை பண்ணுறது எல்லாமே ப்ரஷ்ஷோட ஸ்ட்ரோக்ஸ் மட்டும்தான் வச்சு அப்ளை பண்ணுறேன். இப்போ வீடு அப்படிங்கிற இடத்தோட அவுட்லைன் மட்டும் நான் கரெக்டாக வரையணும் அப்படிங்கிறதுக்காண்டி அதை ப்ரஷ்ஷில் நான் வரைஞ்சிக்கிறேன். அந்த இடத்துல வந்து நான் ஸ்ட்ரோக்ஸாக வைக்க முடியாது, அதனால அதை மட்டும் ட்ராயிங்காக வரைஞ்சி மரத்தோட பேக் சைடில் வந்து நான் அதை மெர்ஜ் பண்ணி விட்டுறேன். இப்போ எனக்கு ரொம்ப கிளியரான வீட்டோட அவுட்லைன் கிடச்சிருது. பேக்ரவுண்டில் மரம் வந்து ஃபில் ஆகிடுது. இப்போது நான் பேக்ரவுண்டில் உள்ள க்ரீன், அந்த மரத்துக்கான க்ரீன் நம்ம வச்சாலுமே நான் க்ரீனில் எவ்வளோ வேரியேஷன் காட்டுறேன் அப்படிங்கிறத கவனிங்க. லைட்டு டார்க்கு எல்லாமே அதில் மிக்ஸ் பண்ணி ஒரே டோனாகவே நான் மெர்ஜாக வைக்கிறதுனால அது கீழே உள்ள பகுதி எல்லாமே டார்க்கும் மேலே உள்ள பகுதி எல்லாமே லைட்டாகவும் நான் வச்சுருக்கிறேன். அப்போ தான் எனக்கு டெப்த்தில் கலரில் வந்து வால்யூம் காட்ட முடியும் அப்படிங்கிறதுனால. வாட்டர்கலர் பொறுத்தளவு நம்ம வந்து இந்த மரத்துக்கான ஸ்ட்ரோக்ஸ் வைக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு தனி அழகு தான். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த ப்ரஷ்க்கான ஸ்ட்ரோக்கு நம்ம எப்படியெல்லாம் வைக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது மரங்களை நேரில் பார்த்து ப்ரஷ் ஸ்ட்ரோக்லேயே அந்த மரங்களை வந்து வரைஞ்சி பழகி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரோக்ஸ் வந்து கரெக்டாக இந்தந்த மரத்துக்கு இந்தந்த ஸ்டைலில் நம்ம இப்படி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரிய வரும். இப்போ நம்ம வீடு அப்படிங்கிற பகுதியை மட்டும் ஒயிட்டாக கட் பண்ணி விட்டுட்டு மற்ற பகுதி எல்லாத்துக்குமே நம்ம கலர் வச்சு ஃபில் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்மளுக்கு வந்து ஸ்கை இருக்குது. ஸ்கைக்கு கீழே லாங்கில் மரங்கள் நிறைய இருக்குது. அந்த மரங்களுக்கு கீழே நடுவில் வந்து வீடுகள் ஒரு நாலஞ்சு வீடுகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய பூ கொல்லையை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை இங்கே உருவாக்கியிருக்கிறோம்.
இப்போ இந்த மரங்கள் காயறதுக்குள்ளே, அந்த மரத்தோட ஈரப்பசம் காயறதுக்குள்ளே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கீழே உள்ள ஏரியாவுக்கு இன்னும் கொஞ்சம் டெப்த் தேவை அப்படிங்கிறதுனால ஒரு டார்க் கலர் மிக்ஸ் பண்ணி அந்த தேவையான இடங்களில் மட்டும் நான் அப்ளை பண்ணிட்டு வரேன். இப்போ காஞ்சதுக்கப்புறம் அது லைட் அண்ட் டார்க்காக பிரிஞ்சு அழகாக இருக்கும். இப்போ நான் அந்த மரங்களுக்கான அடிப்பகுதியில் உள்ள ஸ்டெம்ப்பு, அந்த ஸ்டெம்ப் பகுதி மட்டும் நான் ஒரு டார்க்கில் வரைஞ்சிக்கிறேன். மேல் பகுதி வந்து ரொம்ப லைட் பகுதியாக லைட்டிங்கும் இருக்கிற மாதிரி நான் விட்டுட்டு கீழ் பகுதிக்கு மட்டும் ஒரு டார்க் ஒன்று நான் அப்ளை பண்ணி வச்சிடுறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்கைக்கான கலர் வச்சிட்டோம். ஸ்கைக்கான கலர் காஞ்சதுக்கப்புறம் மரங்களை நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். அந்த ஸ்கைக்கான கலர் காயறதுக்குள்ளே நம்ம மரங்கள் வைக்கலை. மரங்கள் வைக்கிறதுக்கு பதிலாக கீழே வந்து நிலப்பகுதியில் உள்ள அந்த பூ செடிகள், வயல்வெளியை நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ இது காய காய நம்மளுக்கு ஸ்கை காஞ்சிருச்சு. ஸ்கை காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மரத்துக்கான கலரை வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். அதனால தான் அது வந்து அந்த ஸ்கை பகுதியோட இந்த மரங்களோட கலர் வந்து மிக்ஸ் ஆகாமல் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா ஸ்கை காஞ்சதுக்கப்புறம் வச்சது தான். இப்போது வீடுகள் இருக்குது. இப்போ வீடுகளுக்கான மேல் கூரையை மட்டும் விட்டுட்டு அதுக்கான சுவர்களுக்கு மட்டும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ப்ளூ கலரை மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். இப்போ நம்ம சுவருக்கான கலர்கள் நம்ம வைக்கும்போது பேக்ரவுண்டில் வந்து மரங்களுக்கான கலர் வந்து காயாமல் இருக்குது. நம்ம வந்து அதோட மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டாம். இப்போ பேக்ரவுண்டு காஞ்சதுக்கு அப்புறம் இல்லாட்டி கட் கலராக கூட நீங்கள் சுவருக்கான கலரை கட் பண்ணி பிரிச்சிருங்க. பேக்ரவுண்டில் உள்ள க்ரீனோட மிக்ஸ் பண்ணுற மாதிரி வச்சிடாதீங்க. ஏன்னா ரெண்டு கலரும் மிங்கிள் ஆகக்கூடாது, தனித்தனியாக கட் கலராகவே இருக்கணும். இப்போ இந்த வீட்டோட சுவர்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ப்ளூ ஒரு டோன் ஒன்று வச்சோம். அது காஞ்சதுக்கப்புறம் அதுக்கான டீட்டெயில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து ஒயிட்டு மட்டும் பளிச்சுன்னு தெரியுது ஹைலைட்டாக. இப்போ அந்த இடத்துல நம்மளுக்கு ஒயிட்டு ஹைலைட்டாக தெரிய வேண்டாம். அந்த இடத்துக்கு வந்து ஒரு ஓடு இருக்கிற மாதிரி ஓட்டு வீடு மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ அதுக்கான colour orange plus red mix பண்ணி நான் வச்சுக்கிறேன். இப்போ இந்த கலர் வைக்கிறதுமே நம்மளுக்கு பேக்ரவுண்டில் உள்ள க்ரீன் காஞ்சதுக்கப்புறம் வச்சாதான் க்ரீனோட மிங்கிள் ஆகாமல் தனிச்சு இந்த கலர் ரெட் கலர் தனியாகவே தெரியும். இல்லை பேக்ரவுண்டு காயறதுக்குள்ளே நான் வந்து இந்த கலரை அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு பேக்ரவுண்டோட இந்த ரெட்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகிடும். அப்போது ரெண்டுமே ஒரு மாதிரி ஸ்ப்ரெட் ஆயிரும், நம்ம தனித்து பிரித்து காட்ட முடியாது.
இப்போ வந்து கீழே வந்து இந்த ஃப்ளவர் சைடுக்கு வந்து வந்துடலாம். இப்போ ஃப்ளவருக்கான கலர் வந்து நம்ம டாட் டாட்டாக வச்சு ஸ்ப்ரெட்டட் ஆகி வச்சுருக்கிறோம். அதுக்கு கீழே இப்போ வெறும் ஃப்ளவர் மட்டுமே இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு பெருசாக டீட்டெயிலாக தெரியாது. இப்போ அந்த இடத்துல டீட்டெயில் பிரிக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த செடிக்கான ஸ்டெம்பை நம்ம வரைஞ்சிக்கலாம். இந்த ஸ்டெம்ப் வரைகிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு டார்க் க்ரீனை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த ஸ்டெம்புக்கான லைன் அதோட ஃப்ளோவுக்கு மட்டுமே நான் லைன் ஃபுல்லாகவே வரைஞ்சிக்கிறேன். இப்போது இந்த லைன் போடுறோம் அப்படின்னா கூட நம்ம இது நம்ம ஏற்கனவே பென்சில் ஷேடிங்கில் பென்சில் டிராயிங்கில் சொல்கிற மாதிரி லைன் ப்ராக்டிஸ் வந்து நம்ம ப்ரஷ்லையும் சேர்த்து எடுத்திருந்தால் மட்டுமே தான் நம்ம இந்த மாதிரி நம்ம தேவைக்கான ப்ரஷ் லைன் நம்ம இழுக்க முடியும். இப்போது இந்த வைக்கிற க்ரீனுக்கான ஸ்டெம்பும் பேக்ரவுண்டு வந்து காயாமல் இருக்கிறதுனால அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால வைக்கிறதுனால தான் நம்மளுக்கு தனிச்சு ஒரு ஸ்ட்ரோக்காக தெரியலை. இது வந்து ரொம்பவும் ஈரமாகவும் இல்லை, ஒரு காயிற பதத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அப்போ நம்ம போடுற ஸ்டெம்ப் வந்து தனிச்சு ப்ரஷ் ஸ்ட்ரோக்காக தெரியாமல் கொஞ்சம் ஸ்ப்ரெட்டடாகவும் ஆனால் லைனும் தெரிகிற மாதிரியான தோற்றத்தில் தான் இருக்குது. இப்போது ஸ்ப்ரெட்டட் ஒர்க் செய்யும்போது வாட்டர் அப்ளை பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரெட் தண்ணி ரொம்ப ஈரமாக இருக்கும்போது வச்சா கலர் எப்படி மாறுது, அதே சமயம் இந்த ஈரம் வந்து பாதி ட்ரை ஆகி இருக்கும்போது நம்ம கலர் வச்சா அது எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது, சுத்தமாக ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக் வச்சா அது எப்படி மாறுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருந்தா உங்களுக்கு எந்த ஈரப்பதத்தோட லெவலில் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது ஈஸியாக தெரிய வரும். எனவே நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது ஈரப்பதத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் வந்து அதை எப்படி கையாளுறீங்க அப்படிங்கிற ப்ராக்டிஸை எடுத்துக்கோங்க. இந்த ப்ராக்டிஸை எடுத்த பின்பு இந்த மாதிரியான ஒரு லேண்ட்ஸ்கேப்பை ஸ்ப்ரெட்டட் சீரியஸாக நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். மீண்டும் நம்ம அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.